September we met, I could tell by your smile. You hadn't been with a good
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிரில்டு சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் ஒரு நாலு லெக் பீஸ் எடுத்திருக்கேன் சிக்கனு, அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் எனக்கு காரத்துக்கு. இது வந்து மல்லித்தூள், இதில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். மிளகுத்தூள் இது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோ. இது ரெட் கலர் பவுடர், மஞ்சள் பொடி போட்டால் போட்டுக்கோங்க. இது வந்து கலர் வந்து அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் ரெட் கலர் பவுடர் போட்டிருக்கேன். கேசரி பவுடர் இது சும்மா ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. லெமன் ஒரு அரை லெமனு புழிஞ்சு ஊற்றிக்கோ. லெமன் போட்டுக்கோங்க, இல்லைனா வினிகர் இருந்தால் ஊற்றுனீங்கன்னா இன்னும் மாவு மாதிரி ஆகிடும். சிக்கன் வந்து கடையிலலாம் சாப்பிடும்போது உள்ளார அப்படியே மாவு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, சவு சவாக வராமல் மாவு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வரும். ஒரே ஒரு ஸ்பூன் வினிகரும் போட்டுக்கிறேன் நான், கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து இப்போ நம்ம குழச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சமாக ஊற்றி பேஸ்ட் மாதிரி இதை நம்ம பிசைஞ்சிக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிடும். உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லை நான் நாலு லெக் பீஸ் வாங்கியிருக்கேன் இன்றைக்கி, அதை இதில் போட்டுருவோம். லெக் பீஸ்லாம் இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுக்கோங்க. நடுவில் வந்து இந்த மாதிரி கத்தியால் கீறிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் எல்லா இடமுமே படுற மாதிரி இதை நல்லா பூசி விட்டுருங்க.
ஃபுல்லாக இது மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி பூசிட்டு இதை அப்படியே தூக்கி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இதை நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு தட்டில் இப்படி எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வைங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வைங்க. வெளியில் வைக்காதீங்க, சரியாக ஊறாது. இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். இல்லைனாக்கா எவ்வளோ நேரம் ஊறினாலும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக செய்யணுன்னா தான் நம்ம ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். இல்லைனாக்கா நைட்டே கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க, நைட்டே இது மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவாங்க. காலையில் பொரிக்கும் போது சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எவ்வளோ நேரம் அது ஊறுதோ அவ்வளோவுக்கு நல்லாயிருக்கும் இது. இப்போ நம்ம சீக்கிரமாக வேணும் அப்படின்றதுக்காக நான் ஒன் ஹவர் மட்டும் இதை ஊற வச்சு இதை பொரிக்க போகிறேன். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து இப்போ நம்ம கிரில் பண்ண போகிறோம். இந்த கிரில் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த கிரில் வந்து நாப்தாலில் வாங்கினது. இது மாதிரி இருந்தால் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனாக்கா தோசைக்கல்லில் கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கிரில் பேனு உங்கள்கிட்ட எது இருக்கோ அதில் வந்து கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை யூஸ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், மேலே இருக்கிற ஸ்டாண்டை எடுத்துடணும். ஸ்டாண்டு வைக்கக்கூடாது. ஸ்டாண்டை எடுத்துகிட்டு இந்த பிளேட்டை வைக்கணும். பிளேட்டை வச்சுட்டு பிளேட்டை வச்சுட்டு இந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்ரு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடணும். இந்த குழியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து ரொம்ப நேரத்துக்கு காயாமல் இருக்கும். கிரில்லாம் கடையில் வாங்கினா கொஞ்சம் நேரம் கழிச்சு ஸ்டிக்கி ஆகிடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ஆகாது. இந்த தண்ணி இருக்கிறதால இந்த நீர் ஆவி வந்து அதில் பட்டு பட்டு சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம்னாலும் இந்த சாஃப்ட்னஸ் வந்து அந்த சாஃப்டாகவே இருக்கும், குறையவே குறையாது. இப்போ இது மேலே இந்த பிளேட்டை வச்சு விட்ரு. இந்த பிளேட் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வச்சுட்டு அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். பிளேட் நல்லா சூடாயிருச்சு. இதில் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய், பட்டரு, கீ உங்களுக்கு விருப்பமானதை தடவிக்கலாம். இந்த ஹோலில் வந்து என்ன செய்யணும்னா, இங்கே ஊற்றுற எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் வழியணும்னா கரெக்டாக அந்த தண்ணியில் வழிஞ்சிரும். நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் இது. இந்த பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் வந்து க்ரீஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த சிக்கனை வந்து இதில் வச்சுட்டு இதை மீடியமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இது மேலேயும் கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டு ஹையில் வைக்காதீங்க, கரிஞ்ச மாதிரி ஆகிடும், உள்ளார சிக்கன் வேகாது. இப்படி மீடியமில் வச்சுக்கிட்டு இது மெதுவாக தான் சுட்டு எடுக்கணும். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும், பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது வேகும். திருப்பி திருப்பி ரெண்டு மூணு தடவை திருப்பி விட்டு இதை கிரில் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த ஹோட்டல் டேஸ்ட் கரெக்டாக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பப்போ இது திருப்பி விட்டுக்கோங்க, ரெண்டு மூணு வாட்டியாக திருப்பி விட்டுக்கணும். இதை சிக்கன் கிரில் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கிரில் இல்லைன்னா நீங்கள் ஓவனில் வச்சுக்கலாம், இல்லைனாக்கா இரும்பு தோசைக்கல்லில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஃப்ரை பேன்லேயே இதை ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிரில் ரெடியானதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.